திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று முப்பத்தி நான்கு, அதிகாரம் நாடு. இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா மற்றும் அதன் நேச நாடுகளுடன் ரஷ்யா கூட்டு சேர்ந்து போரிட்டது. அமெரிக்கா ஹிட்லரிடமிருந்து ஜெர்மனியை கைப்பற்றியது. வெற்றிக்கு பிறகு ஜெர்மனி நாடு அமெரிக்காவின் ஏழு நேச நாடுகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. தலைநகர் பெர்லினில் மேற்கு பகுதி அமெரிக்க தோழமை நாட்டினருக்கும் கிழக்கு பகுதி ரஷ்யாவுக்கும் தரப்பட்டது. ஆனால் சில நாட்களிலேயே இருவருக்கும் இடையே மனத்தாங்கல் ஏற்பட்டு பனிப்போர் மூண்டது. மேற்கு பகுதியில் உள்ள மக்களுக்கு உணவு மற்றும் மருந்து பொருட்களை கொண்டு போக முடியாதபடி அமெரிக்காவிற்கு ரஷ்யா தடை விதித்தது. இதனால் நிலைமை நெருக்கடிக்கு உள்ளானது. அதன் காரணமாக அப்பகுதி மக்கள் பசியாலும் நோயாலும் அவதிப்பட்டனர். ஆனால் அமெரிக்கா விமானம் மூலம் அத்தியாவசிய பொருட்களை எடுத்துச் சென்று மேற்கு பகுதியினருக்கு வழங்கி சூழ்நிலையை ஓரளவிற்கு சமாளித்தது. மேலும் ரஷ்யா கிழக்கு பகுதியில் இருந்த மக்கள் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்ததால் அப்பகுதி மக்கள் மேற்கு பகுதிக்கு தப்பி ஓடத் தொடங்கினர். கிழக்கு பகுதியில் இருந்து மக்கள் மேற்கு பகுதிக்கு செல்வதை தடுப்பதற்காக பெர்லின் நகரின் குறுக்கே நீண்ட சுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ரஷ்யா எழுப்பியது. ஜெர்மனி மக்களின் அழுகுரல்களுக்கு மத்தியில் ராட்சத சுவர் வேகமாக கட்டி முடிக்கப்பட்டு சுவர் மீது இரும்பு கம்பி பரப்பி மின்சாரமும் பாய்ச்சப்பட்டது. இதனால் பல பேர் தங்கள் சொந்த பந்தங்களை பிரிந்தனர். பெற்றோரையும் உறவினரையும் பிரிந்த உள்ளங்கள் மீண்டும் அவர்களுடன் இணைய நெடுங்காலம் காத்திருந்தனர். அவர்களின் ஆசையும் வீண் போகவில்லை. இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் ரஷ்ய அதிபராக கோர்பச்சேவ் பதவியேற்ற சில ஆண்டுகளில் அந்த சுவர் உடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அச்சுவர் தரையோடு தரையான போது மக்களின் ஆசை வெள்ளம் அன்னை உடைந்த வெள்ளமாய் பாய்ந்தது. நாட்டில் அமைதி நிலவியது. மிக்க பசியும் நீங்காத நோயும் அழிவுக்குரிய பகையும் இல்லாமல் விளங்குவதே சிறந்த நாடாகும் என்பதை ஒரு பசியும் ஓவா பிணியும் செறுபகையும் சேராது இயல்வது நாடு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பகைமையும் நோயும் நாட்டினை தாழ்த்தும், அன்பும் நலமான வாழ்வுமே நாட்டினை உயர்த்தும்.